ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பீன்ஸும் கேரட்டும் வச்சு ஒரு கூட்டு சூப்பராக ரொம்பவே சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீன்ஸ் கேரட் கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் தண்ணி சேர்த்துட்டு நான் இதில் பாசிப்பருப்பை நல்லா கழுவி இதில் சேர்க்குறேன். இந்த பாசிப்பருப்பு கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்த பிறகு இதுக்கு கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் நம்ம இதில் சேர்க்குறோம். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்கி நான் இதில் சேர்த்துருக்கேன். நான் இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கூடுதல் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். இனி பாசிப்பருப்பு நல்லா கொதித்து நல்லா வேக வச்சுருங்க. இனி பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது சதவிகிதம் வெந்ததும் நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துடலாம். மஞ்சள் தூளை நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கு பிறகு நான் ஒரு அரை தக்காளி நல்லா பழுத்தது சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இதை வேக விட்டுறலாம். லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா மிக்ஸாக வச்சுட்டு நம்ம வேக விடலாம். பாசிப்பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான தேங்காயை அரைச்சிடலாம். இதுக்கு நான் கால் முடி தேங்காயும் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் எடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இனி பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம அந்த தேங்காய் அரைச்சதை நம்ம நல்லா சேர்த்து கலக்கி விட்டுறலாம். நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் கூட இதில் நம்ம சேர்க்கலாம். ஒரு முறை கூட நல்லா இதை கலந்து விட்டுறலாம். பாசிப்பருப்பு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நல்லா வெந்துருச்சு. இனி இந்த சமயத்தில் நான் நறுக்கி வச்சுருந்த பீன்ஸும் கேரட்டும் இதில் சேர்க்குறேன். இனி இதை நல்லா பருப்பு கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த சமயத்தில் ஒரு முறை உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இனி மிதமான சூட்டில் நம்ம ஒரு மூடி போட்டு இதை வேக விட்டுறலாம்.
ஒரு மூணு நிமிஷம் வெந்ததும் நான் ஒரு அஞ்சு பல் பூடு சின்னதாக நறுக்கி இது கூட சேர்க்குறேன். இந்த பூடு இது கூடவே நல்லா வேகட்டும். அடுத்தது நம்ம எடுத்து பார்த்துடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த பீன்ஸும் கேரட்டும் நல்லா வெந்து நல்ல சரியான ஒரு பதத்தில் வந்துருச்சு. இப்போ கூட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கேரட்டும் பீன்ஸும் ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களும் இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது கலர்ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. இனி நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் கடுகு நம்ம இதில் சேர்க்குறோம். கடுகை நல்லா வெடிக்க விட்டுறலாம். கடுகு வெடித்ததும் ரெண்டு வத்தல் மிளகு பாதியாக எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு பத்து சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை இலைகளும் நம்ம சேர்த்து இது நல்லா வதங்க விட்டுறலாம். இனி இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நான் சேர்க்குறேன். பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி தாளிப்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. இனி இந்த தாளித்ததை நம்ம இந்த பீன்ஸ் கேரட் கூட்டு கூட ஆட் பண்ணிடலாம். இனி நல்லா ஒரு வதக்கு வதக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப்ல இருக்கட்டும். அவ்வளோதான். நம்ம இந்த கேரட் பீன்ஸ் கூட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது மட்டுமே வச்சு நம்ம சாதம் சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.